அன்புள்ளம் கொண்ட தனுர் ராசி அன்பர்களே, உங்களுக்கு வந்து 2026வது வருஷம் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். தனுசு ராசின்றது காலபுருஷ தத்துவத்தில் 9வது வீடு. இந்த ராசிக்கு அதிபதி குரு பகவான். 9ன்றது பாக்கியஸ்தானம். குரு பகவான் அப்படின்றது வந்து நம்ம கிரகங்கள்லேயே முழு சுபராக இருக்கக்கூடியவர். அதுதான் ராசிக்கு அதிபதி. காலபுருஷத்துல வந்து 9வது வீடுன்றதுனால இது வந்து ஒரு நல்ல ஒரு ராசி அப்படின்னு சொல்லலாம். இந்த ராசியில வந்து இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் மூலம், பூராடம், உத்திராடம் 1ஆம் பாதம். சாரி, ராசியை பொறுத்தவரை நல்ல ராசி. இதுல வந்து இந்த மாதிரியான இந்த ராசியில இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல ஜாதகம் மட்டும் அமைஞ்சிருதுன்னா ரொம்ப நல்ல லைஃப், ரொம்ப டீசெண்டான அருமையான லைஃப் அமையறதுக்கு தான் வாய்ப்புகள் அதிகம். இப்போ வந்து இந்த வருஷத்துல இவங்களுக்கு என்னன்னா, இந்த ராசியை பார்த்தீங்கன்னா ராகு வந்து 11வது பார்வையா பார்க்கிறார். சனி பகவான் வந்து அர்த்தாஷ்டம சனியா பார்க்கிறார். குரு பகவான் வந்து 7ல இருந்து பார்க்கிறார். ஸோ இப்போ வந்து 3 பேருடைய பார்வையும் ஒரு சேர விழக்கூடிய ஒரு ராசியா இந்த தனுசு ராசி இருக்கு. இதனால இவங்களுக்கு முன்னேற்றங்கள் வர அதே சமயம் வந்து கை நழுவி போறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. உங்களுக்கு வரா மாதிரி ஒரு வாய்ப்பு வரா மாதிரி வரும், அப்புறம் கை நழுவி போயிடும். ஸோ இது மாதிரி எல்லா இதுலேயும் ஓஹோ ஆகு அப்படின்னு இருக்கும். நமக்கு எல்லா ஜாதகம் உறுதியை பார்க்கும்போது குரு பார்வை உங்களுடைய ராசியாதிபதி பார்க்குறாரு, சூப்பராக இருக்கும் அப்படின்றது எல்லாருக்குமே அப்படி நம்ம நினைப்போம். ஆனால் என்ன அப்படின்னா, ராகுவோட பார்வையும் இருக்கு, சனியோட பார்வையும் இருக்கிறதுனால உங்களுக்கு எல்லாமே நிறைவேற மாதிரி வந்து எல்லா விஷயத்துலையும் வந்து கடைசியில கை நழுவி போறதை நீங்க பார்க்க முடியும். இதான் இந்த 2025 நடந்தது. 2026 எப்படி நடக்கும், என்ன மாதிரி இருக்கும் அப்படின்னு பார்க்க போறோம். அதுக்கு முன்னால தனுசு ராசி அன்பர்கள் பொதுவாக வந்து எதையும் வந்து சாதிக்கக்கூடிய வல்லமை உள்ளவங்க. எந்த வேலை பார்த்தாலும் அவங்களால இவங்களை கொண்டு போய் எங்க விட்டாலும் பழிச்சுக்குவாங்க. ஸோ அந்த மாதிரியான இயல்பாவே அப்படி இருக்கக்கூடியவங்க. எனக்கு தெரிஞ்ச நண்பர் ஒருத்தர் வந்து தனுசு ராசி தான், வாத்தியார். ஒரு பேர் சொல்ல, ஒரு வாத்தியார். ஆனால் ஒரு சாதாரண வாத்தியாராக இருந்தார். ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு பொசிஷனுக்கு வந்துட்டார் திடீர்னு. அவர் வந்து அவங்களுடைய இதில் திடீர்னு அவருக்கு கவர்மெண்ட் வேலை கிடைச்சிருச்சு, எல்லாத்துலேயும் பாஸ் பண்ணிட்டாரு. சாதாரணமாக இருந்தார். நான் ஒரு சாதாரண பையனாக பார்த்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்ல பொசிஷனுக்கு வந்துட்டார். அன்னைக்கு அவர் ப்ரொஃபஸராக இருக்கார். ஸோ வந்து நல்ல லைஃப் லீட் பண்ணுறார். அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 25, ஏன்னா ஆமாம் 25 வயசு வரைக்கும் வந்து அவர் கொஞ்சம் கஷ்டப்பட்டார். 25 வயசுக்கு மேலே பார்த்தீங்கன்னா அவரோட லைஃபே சேஞ்ச் ஆயிருச்சு. அவர் ரொம்ப ரொம்ப நல்ல பொசிஷனில் இருக்காங்க. ஸோ இது மாதிரி நம்ம நிறைய பேருக்கு ஜாதகம் பார்க்கும்போது அவங்களோட லைஃபெல்லாம் நம்ம பார்க்கும்போது நமக்கு நிறைய தெரியுது. அதை வச்சு தான் நம்ம அவங்களுடைய இயற்கையான குணாம்சங்களை நம்ம சொல்கிறோம். எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்க. எந்த காரியம் நினைச்சாலும் விடாமல் சாதிக்கக்கூடியவங்க, எல்லாருக்கும் நல்லது பண்ணக்கூடியவங்க. அதாவது ஜட்ஜு, அட்வொகேட்ஸு, அது மாதிரி ஒரு ஹாஸ்பிட்டலே டீனாக இருக்காங்கல்ல, டீனா ப்ரொஃபஸர் டீனாக இருக்காங்கல்ல, மற்ற மாணவர்கள் சொல்லித்தரக்கூடியவங்க, அது மாதிரி வந்து ஆன்மீக ஜோதிடர்கள் இருக்காங்க, ஆன்மீகத்தில் வந்து பூஜை பண்ற குருக்கள், அது மாதிரி இருக்கக்கூடியவங்க, இந்த மாதிரி இவங்க வந்து நிறைய பேருக்கு டீச் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது. தனக்கு தெரிந்த விஷயங்களை எல்லாருக்கும் சொல்லணும் அப்படின்னு நினைப்பாங்க, எல்லாருக்கும் வந்து செய்யணும் அப்படின்னு நினைப்பாங்க. இவங்களை புகழ்ந்தீங்கன்னா இவங்கள்ட்ட காரியம் சாதிக்கிறது ஈஸி. இதான் வந்து தனுசு ராசி. இவங்களுக்கு 2026 நம்ம என்ன பண்ண போகிறோம், ஜான்வரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் இது ஒரு செக்மெண்ட்டாகவும், மே, ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் அது ஒரு செக்மெண்ட்டாகவும், செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர் இது ஒரு செக்மெண்ட்டாகவும் 3 செக்மெண்ட்டாக பிரித்து நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக அந்த ராசியில் வந்து முதல் இப்போ வந்து குரு பார்வை இருக்குது, அது மாதிரி ராகு வந்து பார்க்குறாரு, அது மாதிரி வந்து சனி பகவான் பார்க்குறாரு. சனி பகவானுக்கு வந்து அர்த்தாஷ்டம சனியாக பார்க்குறாரு, ராகு பகவான் 11வது பார்வையாக பார்க்குறாரு, குரு பகவான் 7வது பார்வையாக பார்க்குறாரு. ஆனால் குரு வக்ர குருவாக இருக்கிறதுனால பிப்ரவரி மாதம் வரைக்கும் இவங்களுக்கு எல்லா காரியங்களையும் தள்ளி போகும், காரியங்கள் நடக்கிறதுக்கு தள்ளி போகிறதுக்கான வாய்ப்புகள் தான் மிக அதிகமாக இருக்கு. பிப்ரவரி மாதத்துக்கு மேலே தான் இவங்களோட காரியங்கள் எல்லாமே திரும்ப வேகம் எடுத்து நல்ல பொருளாதார ரீதியான முன்னேற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த வருஷம் ஃபுல்லாகவே நம்ம பார்த்தோம்னா நல்லா இருக்கக்கூடிய ராசிகளில் தனுசு ராசி ஒன்று. இவங்களுக்கு வந்து அதுவும் வந்து பிப்ரவரி மாதம் குரு வக்ர நிவர்த்திக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா மார்ச், ஏப்ரல், மே, மே மாதம், ஜூன், மே, ஜூன் இந்த 4 மாதம் வந்து உங்களுக்கு நல்லா பொருளாதார ரீதியாகவும் சரி எல்லா வகையிலையும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல இதாக இருக்கும். முன்னேற்றங்கள் நிறையா இருக்கும். இவங்க நினைச்ச மாதிரியான முன்னேற்றங்கள் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து இவங்க சும்மா இருந்தாலும் யாருன்னு ஒருத்தர் கூப்பிட்டு வந்து யாருன்னு வேலையை சொல்லி கையில் காசு கொடுத்துட்டு போயிடுவாங்க. ஸோ உங்க உழைப்புனால முன்னேறதுக்கு உழைக்கணும், அதான் முக்கியமான விஷயம். உழைப்புனால முன்னேற, ஏன்னா சனி பகவான் வந்து உழைப்புக்கு அதிபதி, அவர் பார்வை இருக்கு. அவர் வந்து இவரை உங்களுடைய ராசியை மட்டும் பார்க்கல, உங்களுக்கு தொழில் தன் 10ஆம் இடத்தையும் பார்க்குறார். நீங்க உழைச்சிங்கன்னா முன்னேற்றம் உறுதி. அதனால வந்து சனி பகவானுடைய அருளும் உங்களுக்கு கிடைச்சிரும். ஏன்னா உழைப்புக்கு வந்து அவர் தான். அதனால நீங்க ஒர்க் பண்ணி சம்பாதிக்கணும்னு நினைக்கிறவங்க எல்லாருக்குமே உங்க ஒர்க்கு, நீங்க சும்மா இருந்தா கூட ஒருத்தர் தேடி கொண்டு வந்து வேலையை கொடுத்து காசு கொடுத்துட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரியான ஒரு நல்ல வாய்ப்புகள் உருவாகக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். இதுக்கு அடுத்து வந்து வரக்கூடிய June, May, June, July, August இந்த 4 மாசத்துல ஜூன் மாசத்துல குரு பெயர்ச்சி ஆகி உங்க ராசிக்கு 8வது வீட்டுக்கு உச்ச குருவா போறார். குரு வந்து 8வது வீட்டுக்கு போயிட்டாரு, நீங்க கவலைப்பட வேண்டியதில்லை. அந்த வீட்டு அதிபதி தான் உங்க ராசியில இருப்பாங்க. அதனால இந்த தனுசு ராசிக்கு மட்டும் 8 அஷ்டம ஸ்தானத்தினுடைய கெடுபலன்கள் நடக்காது.
ஏன்னா அந்த அஷ்டம ஸ்தானாதிபதி உங்க ராசியில இருப்பாங்க. உங்க ராசிக்கு அது குரு பகவான், அவர் வந்து அந்த வீட்டில் போயிருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு பரிவர்த்தனை மாதிரியான ஒரு சுச்சுவேஷன். இதை அப்படி வச்சுங்க. இன்னொன்று பார்த்தோம்னா 8ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் உச்ச குருவாக இருந்து உங்களுக்கு 2ஆம் இடம் தனஸ்தானம், குடும்பஸ்தானம் சொல்லக்கூடிய 2ஆம் இடத்தை பார்க்குறார். ஸோ குடும்பத்தில் சுபகாரிய நிகழ்வுகள், குடும்பத்தில் பணங்காசு இப்போ வருமான வழியில எல்லாமே நல்லபடியாக நடக்கும். ஸோ இது வந்து அது ஒன்று நடக்கும். அதுக்கடுத்து குரு பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4வது வீட்டை சனி பகவான் இருக்கார் 4ல், உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி நடக்கிற இல்லையா, அந்த சனி பகவானையும் பார்க்குறார். ஸோ அர்த்தாஷ்டம சனினால ஏற்படக்கூடிய அந்த விதமான விஷயங்கள் எல்லாமே நீங்கும். அதாவது இது எப்படின்னா, நீங்க ஒர்க் பண்றீங்களோ இல்லையோ உங்களை தேடி பணம் வரும், வேலை பார்க்குறீங்களோ இல்லையோ உங்களை தேடி பணம் வரும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்களையும் அருளக்கூடிய மாசமா 6ஆம் மாசத்துக்கு மேல 6, அதாவது ஜூன், ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் இந்த 4 மாசமும் உங்களுக்கு அப்படி இருக்கும். சரி, இதுக்கு அடுத்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு 9வது வீட்டுக்கு திரும்ப அகைன் குரு வந்து அதிசாரமாக வர்றாரு, 10ஆம் மாசம் வர்றாரு. ஸோ 10, 11, 12 வந்து குரு பார்வை எகைன் வந்துடுது. உங்களுக்கு 1, 5, 1, 4க்கு அதிபதி வந்து உங்களுக்கு 9வது வீட்டில் இருக்கிறதுனால உங்களுக்கு அதுவும் வந்து உங்களுக்கு இன்னும் பேரு புகழ் இதெல்லாம் கிடைக்கும். இந்த வருஷத்துலேயே உங்களுக்கு நல்ல உயர்வுகள், உயர் பதவிகள், ப்ரமோஷன்ஸு, உங்களுக்கு நல்ல பேர் கிடைக்கிறது, பதவி கிடைக்கிறது, புகழ் கிடைக்கிறது, இதெல்லாம் வந்து இந்த வருஷத்துலேயே நடக்கும். ஸோ இந்த வருஷம் வந்து நல்லா இருக்கக்கூடிய ராசிகள்ல தனுசு ராசி ஒண்ணு அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். அதனால வந்து அஷ்டமத்துல குரு போனதுனால ராசியாதிபதி அஷ்டமத்துல இருக்கிறதுனால நீங்க வந்து கவலைப்பட வேணாம். ஏன்னா அஷ்டமத்துல இருக்கக்கூடிய சந்திரன் அவர் வந்து இந்த ராசியில இருப்பாரு, இந்த ராசியில இருக்கக்கூடிய குரு பகவான் அந்த ராசியில போறாரு. அதனால பரிவர்த்தனை ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலை மாதிரியான ஒரு இது வர்றதுனால பொதுவா இந்த தனுசு ராசிக்கு மட்டும் அஷ்டம ஸ்தானத்தினால ஏற்படக்கூடிய கெடுபலன்கள் நடக்காது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ அதனால அப்படி நம்ம எடுத்துட்டோம்னாலே உங்களுக்கு இந்த நான் சொல்லதனுடைய விஷயங்கள் வந்து உங்களுக்கு புரியும். அதனால வந்து குரு அஷ்டமத்துல போறாரு, அவர் உச்ச குருவா இருக்காரு, நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அது பொதுவா தனுசு ராசி அன்பர்களுக்கு. அதே மாதிரி வந்து உங்களுக்கு 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் அவங்க வந்து அவரு வந்து பார்க்கிறார். அவர் வந்து உங்க ராசியை பார்க்கிறார். எப்படி பார்க்கிறார் அப்படின்னா அவருடைய அர்த்த அஷ்டம சனியா 10வது பார்வையா அவங்க ராசியை பார்க்கிறார். ஸோ நீங்க ஏன்னா அவர் தான் 2ஆம் வீட்டுக்கு அதிபதி, 3வது வீட்டுக்கு அதிபதி, 4ஆம் வீட்டுல இருந்து பார்க்கிறார். ஸோ நீங்க இடம், நிலம், வீடு, வாகனங்கள் இதெல்லாம் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமா இருக்கு. ஸோ இந்த வருஷம் நீங்க இடம், நிலம், வீடு, வாகனம் வாங்க போறீங்க, புதுசா தொழில் ஆரம்பிக்க போறீங்க, நல்ல வந்து நல்ல லாபங்கள், நல்ல ஒரு பெரிய வருமானம் கிடைக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் உங்களுக்கு வரப்போறது. உங்க வாழ்க்கையில நீங்க அடுத்த ஸ்டேஜுக்கு போகக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இந்த வருஷத்துல வரப்போறது. இது எல்லாத்துக்கும் வந்து நீங்க ப்ரிப்பேர் பண்ணிக்கங்க.
முதல் ஒரு 4 மாதம் வந்து உங்களுக்கு ஒரு சில பிப்ரவரி மாதம் வரைக்கும் வந்து சொல்லப்போனால் பிப்ரவரி மாதம் வரைக்கும் தான் உங்களுக்கு கொஞ்சம் டஃப்பாக இருக்கும். பிப்ரவரிக்கு மேலேயே உங்களுக்கு எல்லாமே நல்லாயிருக்கும். Everything will be fine. இது வரைக்கும் உங்களுக்கு எதுவும் நீங்கள் நினச்ச மாதிரி நடக்கலை, உங்கள் கைக்கு வந்தது கை நழுவி போச்சு, எல்லா காரியங்களும் வந்து உங்களுக்கு நடக்கிற மாதிரியே வந்தது. கிட்டத்தட்ட எல்லாம் நீங்கள் பேசி முடிக்க போகும்போது நீங்கள் பண்ண ஒர்க்கெல்லாம் வேஸ்ட்டு, அது நடக்காமல் போயிருக்கும் அப்படின்னு உங்களுக்கு ஒரு மனசில் வருத்தங்கள் இருக்கும். பட் 2026 உங்களுக்கு ஒரு பெஸ்ட்டான வருஷமாக இருக்குது. ஸோ உங்கள் ராசிக்கு அதிபதி குரு பகவான்றதுனால ஒவ்வொரு வியாழக்கிழமையும் சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய குரு தட்சிணாமூர்த்தி அவரை வந்து நீங்கள் சுற்றி வந்து 3 தடவை சுற்றி வந்து ஒவ்வொரு தரமும் ஒவ்வொரு விளக்கேற்றுங்க. ஒரு தடவை சுற்றி வந்து ஒரு விளக்கேற்றுங்க, ரெண்டாவது வந்து 2 விளக்கேற்றுங்க, மூணாவது வந்து 3 விளக்கேற்றுங்க. இது மாதிரி வந்து 3 விளக்கு ஏற்றி நீங்கள் குரு தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு அவருக்கு வந்து ஒரு மாலையை போட்டு நீங்கள் வணங்கிட்டு வந்தீங்கன்னாலே, ஒவ்வொரு வியாழக்கிழமையும் போய் வணங்கிட்டு வந்தாலே உங்களோட குருவினுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைச்சி உங்களுடைய ராசிக்கு தகுந்த மாதிரியான உங்களுடைய விருப்பத்துக்கு தகுந்த மாதிரியான வாழ்க்கையில வந்து முன்னேற்றங்கள் ஏற்பட்டு உங்க வாழ்க்கையே இந்த வருஷத்துல அடுத்த ஸ்டேஜுக்கு போகக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட போகிறது. ஸோ அந்த மாதிரி நீங்க வாழ்க்கை அமைச்சிக்கிறது தான் இந்த வருஷம் வந்து ரொம்ப நல்லது. இது மாதிரி அமைச்சுங்க, இது மாதிரி குருபகவானை வேண்டிங்க. தனுசு ராசி அன்பர்கள் அனைவருக்கும் இந்த வருஷம் மிக நல்ல வருஷமா இருக்குன்னு நான் சுவாமியை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நம்ம பாமணி Jyothidam சேனலை வந்து ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நன்றி.